ஹை கைஸ், உங்கள் G M S tamizha இன்னைக்கு வந்து என்ன பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஸ்ரீமதி வழக்கு வந்து இன்னும் வந்து தொடர்ந்து போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட வந்து அறுநூத்தி எழுபத்தி ஒரு நாள் வந்து கடந்து வந்துருச்சு. அறுநூத்தி எழுபத்தி ஒரு நாள் கடந்து வந்து இன்னும் அந்த வழக்குகள் வந்து இன்னும் தீர்வு காண முடியல. அதை பற்றி என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். G M S tamizha வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வந்து சொல்லக்கூடிய தகவல் முழுமையாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட தங்கை ஸ்ரீமதி அவர்கள் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், மிகப்பெரிய ஒரு பேச பொருளாக இருக்குது. இது வரைக்கும் அந்த தீர்வு காணாமல் அந்த அந்த வழக்கு வந்து தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட வந்து அறுநூத்தி எழுபத்தி ஒரு நாள் வந்து இந்த வழக்கு அந்த த தங்கை வந்து இறந்து அறுநூத்தி எழுபத்தி ஒரு நாள் ஆகுது. இன்னும் அவங்களுக்கு வந்து தீர்வுன்றது கிடைக்கல. அது என்ன நடந்துச்சு என்ன பற்றி ஒரு ஷார்ட்டாக சொல்லிடலாம். ஏன்னா வந்துட்டு நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்கு என்னென்னா, இந்த ஸ்ரீமதி வழக்கு உங்களுக்கெல்லாம் தெரியும். Kallakurichi யில் சேர்ந்ததில் வந்து ஒரு பள்ளியில் வந்து படி ப்ளஸ் டூ படிக்கும் போது என்ன ஆகுதுன்னா, அந்த பள்ளியிலேருந்து பள்ளி நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ம சிறுமதி வந்து பார்த்தீங்கன்னா மர்ம முறையில் வந்து இறக்குறாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அம்மா உறவினர் தரப்பு, அம்மா அப்பா தரப்பில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ இது வந்து கொலை, இது தற்கொலை கிடையாது, இது கொலை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பக்கம் கருத்தாக இருந்துச்சு. நிர்வாக பள்ளி நிர்வாக தரப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து தற்கொலை அப்படின்னு சொல்லிட்டு இது இது ஒன்று இதாக இருந்துச்சு. மிகப்பெரிய ஒரு கலவரத்தை வந்து உண்டாக்குச்சு. கிட்டத்தட்ட வந்து நூறு பேருக்கு மேலே வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. இதில் வந்து மிகப்பெரிய ஒரு விவாதம் ஆயிடுச்சு. தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு ஆட்டு உலுக்கியன்னு சொல்லணும். சின்ன சேலத்தில் வந்து Kallakurichi யில் வந்து மிகப்பெரிய ஒரு பேச பொருளாக இருந்துச்சு இந்த விஷயம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில். இந்த சிறுமதிக்கு வந்து வழக்குக்காக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் குரல் கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் அவங்க அண்ணன் தம்பி உறவினர்கள் நிறைய பேர் அவங்களுக்கு வந்து ஒரு குரல் கொடுத்து பேசினாங்க. ஏன்னா இந்த சிறுமதி வழக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது இது பற்று. ஏன்னா அந்த சிறுமி வந்து அந்த இது வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க. அந்த குற்றச்சாட்டு வந்து நிரூபிக்கப்படல. ஆனால் நிரூபிக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட வேண்டுகோள். ஏன்னா வந்து பல கட்ட முறை வந்து முயற்சி பண்ணாங்க, பல இடத்துல வந்து இது பண்ணாங்க. அந்த சிறுமதி அம்மா வந்து அழுறதை காட்சி பார்க்கும்போது எனக்கு வந்து ரொம்ப மனசு உடஞ்சி போச்சு. அந்த நடுவர் நீதிமன்றத்துக்கு விழுப்புரத்தில் வந்து இன்றைக்கி வந்து வழக்குக்கு வராங்க. பள்ளி தாளாளர், செயலாளர், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி முதல்வர், அதுக்கப்புறம் வேதியியல் ஆசிரியர், கணித ஆசிரியர்கள் அவங்கெல்லாம் வந்து தொடர்ந்து வராங்க. வரும்போது அந்த அம்மா வந்து கதறி அழும்போது பார்த்தோன்னா நம்மளுக்கு மனசு உடஞ்சி போச்சு. அந்த பெண்ணோட அந்த தாயோட கஷ்டம் எவ்வளோன்னு நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் ரெண்டு வருஷம் கடந்து போச்சு. இருந்தாலும் அந்த பெண்ணுக்கு வந்து இன்னுமே அந்த மனசில் வந்து அவ்வளோ வேதனை வந்து வெந்துட்டு இருக்கும். உங்களுக்குலாம் ரொம்ப க கஷ்டங்க. அந்த மாதிரிலாம் யாருக்குமே வரக்கூடாதுங்க. அந்த மாதிரி அந்த அம்மா வந்து அழுறதை பார்த்தோன்னா நம்மளுக்கு மனசு கஷ்டமாக இருக்கும். இருந்தாலே இப்போ வந்து நீதிமன்றத்தில் வந்து நிறைய வந்து அவங்க இது பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட வந்து ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பக்கங்கள் வந்து குற்றப்பத்திரிக்கை வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. அந்த குற்றப்பத்திரிக்கை வந்து தாக்கல் பண்ணதுக்கப்புறம் வந்து இவங்க வந்து இது பண்ணி பேச்சுவார்த்தை பண்ணும்போது அந்த குற்றப்பத்திரிகைகள் இது வரைக்கும் வந்து கொலை நடந்ததற்கான சான்று குறிகள் இல்லை, தற்கொலைக்கான சான்றுகள் தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு சிபிசிஐடி வந்து இந்த வழக்கு விளக்கம் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் இந்த வழக்கில் வந்து இவங்க வந்து தொடர்ந்து வந்து இது பண்ணுறாங்க. ஏன்னா வந்து கண்டிப்பாக வந்து அந்த பெண்மணிக்கு வந்து நீதி கிடைக்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து மிகப்பெரிய வந்து அந்த பெண்மணி சக்தி வாய்ந்தது. ஏன்னா அந்த அளவுக்கு மக்கள்கிட்ட வந்து எதிர்பார்ப்பு இருக்குது. இந்த சிறுமதிக்கு நடந்த கொடூரமான செயலா இல்லை என்ன நடந்தது என்ன நடந்ததுன்னு தெளிவாக தெரியணும். ஏன்னா நிறைய மர்மங்கள் வந்து அந்த இந்த காலகட்டத்தில் வந்து ஜூலை மாதத்தில் பேசப்பட்டுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு பரபரப்பாக பேசப்பட்ட விஷயம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். பல யூடியூபர்ஸ் பல மீடியாக்கள் வந்து அவங்கள தவறாக சித்தரிச்சாங்க, தவறாக பேசுனாங்க, நிறைய பேர் இருந்தாங்க. நிறைய பேர் வந்து அவங்களுக்கு வந்து உதவி பண்ணாங்க. நிறைய பேர் வந்து அந்த பெண்ணுக்கு வந்து இரங்கல் தெரிவித்தாங்க. அந்தளவுக்கு அந்த பெண்மணிக்கு இன்னுமே அந்த சிறுமதி கேஸுன்னு சொன்னாவே ஒரு பயத்தை வந்து உண்டாக்கும். அந்த பெண்ணுக்கு வந்து நீதி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் எதிர்பார்ப்பு. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த இடத்துல வந்து அந்த பெண்மணிக்காக நடந்த விஷயத்துக்காக மக்கள் வந்து பேசுறதுனால அந்த விஷயம் வந்து தொடர்ந்து பின்பற்றிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக சிறுமதி வழக்கில் வந்து நேர்மையான ஒரு நீதி வேணுன்றதான் என்னோட கருத்து. ஏன்னா இப்போ அந்த பெண்மணிக்கு நடந்த விஷயம் வந்து உடல் குறையில நிறைய பல கட்ட பிரச்சனைகளை வந்து சந்திச்சாங்க. ரெண்டு முறை உடல் குறைகள் பண்ணாங்க. நிறைய வந்து அதில் வந்து தவறுகளில் குளறுபடிகள் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் பேசினாங்க. இன்னும் நீதிமன்றத்துலேருந்து அந்த தீர்வு வரட்டும், வர வரைக்கும் அது வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு நம்ம வந்து இது பேச வேணாம். இப்போ வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னா, இன்றைக்கி வந்து தீ இதில் வந்து ஆஜர்படுத்தினாங்க. வந்து நடுவர் நீதிமன்றத்தில் வந்து தலைமை நீதிமன்றத்தில் விழுப்புரத்தில் வந்து ஆஜர் பண்ண இதை நானுங்க இதில் தாளாளர், செய செயலாளர் அவங்க, அதுக்கப்புறம் க கல்வி முதல்வர்கள் வந்து இது பண்ணாங்க. அதுக்கு வந்து வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த வழக்கை வந்து இருபத்தி எட்டாம் தேதி வந்து ஒத்தி வைக்கிறாங்க, மே இருபத்தெட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் வந்து இப்போ வழக்கறிஞர்கள் வந்து சில பேட்டிகளை கொடுத்துருக்கிறாரு. என்ன பேட்டிகள் அப்படின்னா, இந்த குற்றப்பத்திரிக்கையில் நிறைய விஷயங்களை வந்து நாங்கள் வந்து இது கேள்வி இருக்குது, எங்களுக்கு இது இருக்குது, டாக்குமெண்ட் வேணும். அதே மாதிரி அந்த போன் உரையாடல், அது வந்து அந்த தாளாளருக்கு ஃபோன் போட்டு யார் சொன்னாங்க, எந்தெந்த விஷயம் வந்து அவங்க குறிப்பிட்ட நபர்களுக்கான கால், இந்த இது சிறுமதி அம்மாவுக்கு வந்த கால் ஹிஸ்ட்ரி அதெல்லாம் வந்து போட்டு அந்த டீட்டெயிலாக எங்களுக்கெல்லாம் வேணும் அப்படின்ற மாதிரி நான் வந்து நீதிமன்றத்தை கேட்டிருக்கேன். அவர் வந்து கேட்டிருக்காரு. அதுக்கான இது வரும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக இதெல்லாம் விஷயம் கொண்டு வந்தாங்கன்னா சிறுமதிக்கு வந்து விரைவில் ஏதாச்சும் ஒரு தீர்வு கிடைக்கணும் அப்படின்றது என்னோட எண்ணம். மக்களாக நீங்கள் என்ன நினைக்கிறது உங்கள் கருத்தில் சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து சிறுமதி வழக்கை பற்றி நிறைய நிறைய சேனல்கள் வந்து பேசினாங்க. பெரிய பெரிய ஊடகங்கள் நிறைய இடத்துல பேசும்போது சிறுமதி கண்டிப்பாக தீர்வு கிடைச்சுன்னு நினைஞ்சோம். அந்த சிறுமதி வழக்குகளை வந்து நிறைய பேர் இப்போ பேசுறது விட்டுட்டாங்க, விட்டுட்டு வேறு வழக்குகள் தொடர்ந்து போகிறாங்க. கண்டிப்பாக வந்து அந்த வழக்குகளை வந்து அவங்களும் கையெடுத்து இந்த விஷயத்தை வந்து தொடர்ந்து பின்பற்றினா கண்டிப்பாக ஏதோ ஒரு தீர்வு வரும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா கோகுல் கொல்ராஜ் வழக்குலேயே வந்து பல கட்ட இது சந்திச்சது, அதுக்கப்புறம் தான் ஒரு தீர்வே கிடைச்சிச்சு. அந்த மாதிரி இதுலேயும் எதனா தீர்வு கிடைக்கும்ன்றது என்னோட நம்பிக்கை. மக்களாகிய நீங்கள் என்ன நம்பிக்கைன்றது உங்கள் கருத்தில் சொல்லுங்கள். மறக்காமல் வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இணைந்தீர்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். டாட்டா.